வணக்கம். நல்ல நேரம் நிகழ்ச்சியின் சார்பாக அத்துணை சப்ஸ்கிரைபர்களையும் எல்லா அன்பு உள்ளங்களையும் எனது நண்பர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரபக அவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அத்துணை பேரையும் மறுபடி இந்த புத்தம் புதிய வீடியோவில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன். வாங்க, இன்னைக்கு உள்ள டாபிக் உள்ள போவோம். குரு பகவானுடைய வக்ர பயிற்சி பலன்கள் அக்டோபர் ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் நான்காம் தேதி பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரை இருக்கக்கூடிய குரு பகவானுடைய வக்ர பயிற்சி. தற்சமயம் ரிஷபராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் ரோகிணி நட்சத்திரத்தில் பெயர்ந்து கொண்டிருக்கிறார். இவர் மிருகசிரீடம் நட்சத்திரம் போய் இன்னும் சில நாட்களில் சேரப்போகிறார். அங்கே சேர்ந்த பிறகு அக்டோபர் ஒன்பதாம் தேதி அன்று சரியாக வக்ரகதி அடைகிறார் அதே நட்சத்திரத்தில். அந்த வக்ர நிலையில் கிட்டத்தட்ட பிப்ரவரி மாதம் ஒரு ஐந்து மாதம் வந்து நீடிக்கிறார். இந்த மாதிரியான நிகழ்வு என்பது பன்னிரெண்டு ராசிகளுக்கு என்ன பலன்கள்ன்ற வரிசையில் மேஷராசியை பார்த்த முன்னாடி இப்போ நம்ம வந்து ரிஷபராசியை பார்க்கணும். rishabam காலபுருஷனின் இரண்டாம் வீடு, தனம், வாக்கு, குடும்பஸ்தானம் ஆதிபத்தியத்தை கொண்ட இந்த வீட்டுக்கு அதிபதியாக வரக்கூடிய சுக்கிர பகவான் இங்கே அழகுடன் பிறக்கக்கூடிய அத்துணை உயிர்களும் பிறக்கும். ஏன்னா சந்திரன் உச்சம் பெறக்கூடிய ஒரு ஸ்தானம். ரிஷபத்தில் இருக்கக்கூடியவர்கள் தொண்ணூற்றி ஐந்து சதவீதம் அழகின் உச்சமாக இருப்பார்கள். அது ஆணாக இருக்கட்டும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி. இப்படிப்பட்டவர்களுக்கு இப்போ இந்த ரிஷபராசியில் இருக்கக்கூடிய இந்த பயிற்சியானது, வக்ர பயிற்சியானது என்ன மாதிரியான பலன்களை செய்யும்? வக்ர பயிற்சியாக குரு பகவானே சஞ்சரிக்கிறார். இப்போ ரிஷபத்தில் ஜென்மத்தில் குரு. பொதுவாக குரு பகவான் குரு பகவானுக்கும் ரிஷபராசிக்கும் எட்டு பொருத்தம்னு சொல்லுவாங்க. ஒண்ணுமே நடக்காது. சுத்தமான அஷ்டமஸ்தானாதிபதி. ரிஷபத்திற்கு அஷ்டமஸ்தானம்னா எல்லா விதமான கெடுதல்களும் ரிஷபத்திற்கும் துலாத்திற்கும் செய்யக்கூடியவர் தான் குரு பகவான். ஒரு முழு சுபகிரகமாக இருந்தாலும், தேவர்களுக்கெல்லாம் குருவாக இருந்தாலும், பிரகஸ்பதி என்ற பெயரை பெற்றிருந்தாலும், கல்வி, ஞானம், ஆன்மீகம், அறிவு, படிப்பு, புத்திரகாரகன், கல்யாண பார்வை, அதே மாதிரி தனகாரகன், இது அத்தனை காரகத்துவங்களையும் பெற்றிருந்தாலும் இது அத்தனையும் ரிஷபராசிக்கும் துலாம் ராசிக்கும் தராம பார்த்துக்கிறது தான் குரு பகவானுடைய இது. இதுல விதிவிலக்குகள் உண்டு. ஒரு ரிஷபராசி, ரிஷப லக்னம், ரிஷப லக்னம் துலா லக்னக்காரங்க ஜாதகத்துல குரு பகவான் கெட்டு போயிருந்தார்னா அது ராஜயோகம். அதே ரிஷப லக்னம் துலா லக்னம் ஜாதகத்துல குரு பகவான் வலுத்திருந்தார்னா அது வச்சு செஞ்சிரும் அவங்கள.
கெட்டு போயிருக்காரா வலுத்திருக்காரா அப்படிங்கிறத நம்ம சுய ஜாதகத்தை வச்சு தான் கணிக்க முடியும். இப்போ நம்ம இது வரைக்கும் பேசக்கூடிய பலன்கள், இனிமேல் பேசக்கூடிய அத்துணை பலன்களுமே கோச்சார ரீதியாக பேசுவது பொது பலன்கள். தனிப்பட்ட உங்கள் ஜாதகத்தில், உங்கள் பிறப்பில், உங்கள் வாழ்க்கையில் அடுத்து என்ன நடக்கப் போகின்றது என்ற ரகசியத்தை தெரிந்து கொள்ள வேண்டுமானால் சரியாக வாழ்க்கையை பிளான் பண்ணிக்கணும். எதை எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், எதை எதிர்பார்க்கலாம், பார்க்கக்கூடாது அப்படின்னு தெரியணும்னா கீழே கொடுக்குள்ள வாட்ஸ்அப் நம்பரை எங்களை தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வரும்போது கண்டிப்பாக உங்களை பார்ப்போம். அதே மாதிரி இது ஆன்லைன் கன்சல்டேஷன் மட்டும்தான், பேமெண்ட் பண்ணது பிறகு தான் அப்பாயின்மெண்ட்டை நாங்கள் அலோகேட் பண்ணுவோம். இப்போ ஏதோ ஒரு காரணத்துக்காக எல்லாருமே நம்ம சேனலை பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் விட்டுறீங்க. தயவு கூர்ந்து அத்தனை அன்பு உள்ளங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் எங்களுக்கும் வந்து அது ஒரு பெரிய உற்சாகத்தை தரும். இன்னும் மேலும் சிறந்த படைப்புகளை, ஜோதிடம் சார்ந்த படைப்புகளை தருவதற்கான ஒரு உத்வேகத்தை எங்களுக்கு தரும். அந்த அளவில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரிஷபராசிக்கு இப்போ ஜென்ம குருவாக இருக்கக்கூடிய குரு பகவான் கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிடம் நட்சத்திரங்களை உடைப்பட்ட நட்சத்திரமாக கொண்ட இந்த ரிஷபராசி நேயர்கள், அனைத்து ரிஷபராசி நேயர்களும் ஒரு யூனிக் பிறவி தான். ஏன்னா ரிஷபராசி நேயர்கள் மட்டும் இந்த உலகத்தில் இல்லைன்னு சொன்னால் எல்லாரும் தூக்கி அந்த பொதி மூட்டை மாதிரி அந்த அந்த ராஜஸ்தானில் இருக்கிற ஒட்டகம் மேலே வைப்பாங்க. அந்த மாதிரி உங்கள் முதுகு மேலே வைக்க முடியாது இல்லையா? அவங்க உட்காந்து சவாரி செய்ய முடியாது இல்லையா? அப்போ ரிஷபராசி எவ்வளோ அடித்தாலும் தாங்கறாண்டா அப்படிங்கிற டைலாக்கு உங்களுக்காகவே பிரத்யேகமாக எழுதப்பட்ட ஒரு டைலாக். ரிஷபராசி என்பவர்களுக்கு எப்பவுமே பிடிச்சது பிடிக்காது அப்படிங்கிறத விட அடுத்தவர்களுக்காக எதையாவது செய்யலாமா, செய்யணும் அப்படிங்கிற ஒரு உத்வேகம், ஒரு உள்ள வந்து ஒரு புஷ் இன்டர்னல் இது இருந்து இருக்கும், அர்ஜி இருக்கும். அப்படிப்பட்ட ரிஷபராசி என்பவர்களுக்கு ஜென்ம குரு கடந்த ஒரு ஆறு மாதங்களாக படாத பாடுபடுத்தி கொண்டு தான் இருப்பார். முதல்ல ஹெல்த்தில் கை வைப்பார், வச்சிருப்பார். தேவையில்லாத உடல் உபாதைகள், தேவையில்லாத பிரச்சனைகள், யோசிக்கிற தன்மையை கொஞ்சம் கம்மி பண்ணியிருப்பார். கொஞ்சம் ஏதோ ஒரு பிரச்சனைகள், கடவுள் நம்பிக்கை குறைவது, ஒரு ஆன்மீகத்தில் ஈடுபாடு குறைவது, இது மாதிரியான பிரச்சனைகள் கண்டிப்பாக நடந்திருக்கும். அப்படிப்பட்ட நேரங்களில் காலகட்டங்கள் இந்த வக்ர பயிற்சியானது எப்பவுமே ஒரு கிரகம் வக்ரம் அடைகிறதுனா என்ன, ரெட்ராகிரேடு. ஒரு கிரகம் ஆன்டி கிளாக் வைஸாக சுற்றும் போது மட்டும்தான் அதை வக்ரகதின்னு சொல்லுவோம். நேர்கதியில் சுத்துறதுக்கு பதிலாக திருப்பி ரிவால்வாக சுற்றுறது தான், ரிவர்ஸில் சுற்றுறது தான் ஆன்டி கிளாக் வைஸ்ன்னு சொல்லுவோம். அந்த வகையில் குரு பகவான் வக்ர பயிற்சியில் இந்த வக்ரகதியில் சுற்றுறது அப்படின்னா உங்களுக்கு விரோதமான கிரகம் நேர்கதியில் இருக்கும் போது கெட்ட பலனை செய்யும். உங்களுக்கு விரோதமான கிரகம் வக்ரகதியில் இருக்கும் போது டபுள் மடங்கு நல்ல பலனை செய்யும் என்பதுதான் உண்மையான விஷயம். அதில் குரு இருக்கின்ற இடத்தை விட அவர் பார்க்கின்ற இடங்களுக்கு பலம் அதிகம். அந்த வகையில் உங்கள் ராசியில் அவர் வக்ரம் பெறும்பொழுது உடல்ல ஏற்பட்ட ஆரோக்கிய பிரச்சனைகள் நீங்கி எண்ணங்கள் சுத்தப்பட்டு நேர்கதியில் சிந்திக்கக்கூடிய திறனும் ஆன்மீகம், ஆண் ஆண்டவனுடைய ஆசீர்வாதம், இதையெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் எல்லாம் கிடைக்கும். இது எல்லாத்துக்கும் மேலே ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய கன்னிராசியை அவர் பார்க்கும் பொழுது அவருக்கு வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களோட பஞ்சமஸ்தானத்தை பார்க்கும் பொழுது ரொம்ப வருஷமா திருமணமாகி புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியத்தை வழங்கக்கூடிய அளவில் அவர் அந்த பார்வையை வக்ரகதியாக பார்ப்பார், வக்ரம் அடைந்து பார்ப்பார். அடுத்தபடியாக உங்களுக்கு ஐந்தாம் இடத்தில்னா பூர்வ புண்ணிய ஸ்தானம்ங்கிறதுனால கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு போராட்டம் பிரச்சனை அப்படின்னு வாழ்க்கை வரைக்கும் இருந்துட்டேன் சார் அப்படின்னா, இந்த அக்டோபர் ஒன்பதாம் தேதிக்கு அப்புறம் பிப்ரவரி நாலாம் தேதிக்குள்ள உங்களுக்கு விடிவு காலம் வருது அப்படிங்கிறது சத்தியமான உண்மை. அடுத்தபடியாக அவருடைய ஏழாம் பார்வையால் உங்களுடைய ஏழாம் வீடு என்று சொல்லக்கூடிய விருச்சிக ராசியை பார்க்கிறார். இந்த விருச்சிக ராசியை பார்க்கக்கூடிய குரு பகவானே ஒரு ஸ்பெஷாலிட்டி தான். உங்கள் ராசியில் உச்சம் பெறக்கூடிய சந்திரன் உங்களுடைய ஏழாம் வீட்டில் போய் நீச்சம் அடைகிறார். ஏழாம் இடம் என்பது பொதுவாக வாழ்க்கை துணை குறிப்பதாகும், தொழிலை குறிப்பதாகும், சில விஷயங்களில் உயர் மட்ட உறவுகள், ஒரு சமுதாயத்தில் இருக்கக்கூடிய பெரிய நண்பர்கள், இதையெல்லாம் குறிப்பதாகும். ஏழாம் இடத்தை பார்க்கின்ற குரு பகவான் அந்த ஏழாம் இடத்தை வலுப்படுத்துகிறார். அதாவது பல ஆண்டுகளாக நல்ல அழகு இருக்கு சார், ரிஷபத்தில் பிறந்திருக்கேன் சார், பார்த்தா பர்சனாலிட்டி அப்படி இருக்கும் சார், ஆனால் கல்யாணம் மட்டும் நடக்கவே மாட்டேங்குது சார், நம்மளை விட மோசமாக இருக்காங்க, படிப்பில் கம்மி, காசு இல்லை, எந்த ஒரு வசதியும் இல்லை, ஆனால் கல்யாணம் நடக்குது. இது எப்படி? இந்த மேஜிக் தான் இந்த ஜாதகம் கிரகங்கள் செய்யக்கூடியது. லாஜிக்கலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா பார்க்கறதுக்கு அழகாக இருக்கிறவங்க, நல்லா படித்தவங்க, நல்ல வேலையில் நல்ல பணம் சம்பாதிக்கிறவங்க கல்யாணம் ஆகத்தானே வேணும். ஆனால் இது எதுவுமே இல்லாத ஆளுக்கு மூணு கல்யாணம் ஆகுது. இது எல்லாம் இருக்கக்கூடிய ஆளுக்கு ஒரே ஒரு கல்யாணம் பண்ணுறதுக்குள்ளேயும் தாவு தீருது. ஏன் அப்படின்னா அதுக்கு ஒரே காரணம் அவர்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய திருமணம் சம்பந்தப்பட்ட குறைபாடுகள். இப்போ என்ன விஷயம்னா, அந்த மாதிரி இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கு உங்களுடைய ஏழாம் வீடு உங்களுக்கு ஆகாத குரு பகவான் தன்னிச்சையாக வக்ரகதி அடைந்து அந்த பார்வையை வந்து ஏழாம் இடத்தில் செலுத்தும் பொழுது பத்து வருஷமா வரன் தேடியும் கிடைக்காதவர்கள், ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் ஒரு அருமையான வரன் அமையக்கூடிய யோகம் என்பது அக்டோபர் நைன்த்லேருந்து பிப்ரவரி ஃபோர்த்துக்குள்ள இருக்கு. ஆனால் அதற்கும் உங்கள் சுய ஜாதகம் இடம் கொடுக்க வேண்டும். கோச்சார ரீதியாக நாம் சொல்லும் பலன்கள் எல்லாம் ஒரு பதினைந்து முதல் இருபது சதவீதம் தான். பிறப்பு ஜாதகம் தான் சார், லக்னம் தான் சார் எழுபத்தஞ்சிலிருந்து எண்பது சதவீதம் வேலை செய்யும். இது உண்மை தான். அப்போ தனிப்பட்ட உங்கள் ஜாதகத்தை பார்க்கின்ற முறைக்கும் நம்மளால் உறுதியாக சொல்ல முடியாது. இந்த வீடியோவை பார்த்துட்டு பல பேர் சொல்லுவாங்க உடனே கமெண்ட்ஸில், இந்த மாதிரி கல்யாணமே எனக்கு நடக்கலை, எனக்கு கல்யாணமே போச்சு, இவர் சும்மா சொல்கிறாரு, எனக்கு எல்லாம் இவ்வளோ வருஷம் ஆச்சு, ஒன்றும் நடக்க மாட்டேங்குது, இனிமேல் நடக்காது. எனக்கு ஒரு விஷயம் புரியவே இல்லை. பல பேர்கிட்ட நம்பிக்கை இருக்கணும், அவங்கள சந்தேகப்படக்கூடாது, சந்தேகப்படணும், அவங்கள நம்பக்கூடாது. இந்த தெளிவாக இருக்கணும் இல்லையா பேசிக்காக. இந்த பாதி நம்பிக்கை பாதி சந்தேகம் வச்சு வாழ்கிறவங்க வாழ்க்கையே நரகமாக தான் இருக்குது. ஏன்னா நான் நிறைய பேரை பார்த்துட்டேன், முதல்ல அவங்க அவஸ்தைப்படுறாங்க, தவிர பக்கத்தில் இருக்கவங்களையும் அவஸ்தைப்படுத்துகிறாங்க. ஆக இந்த திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்காக காத்திருக்கக்கூடிய அனைத்து ரிஷபராசி அன்பர்களுக்கும் ஒரு பிரேக்கிங் நியூஸ். இந்த நைன்த் ஆஃப் அக்டோபர்லேருந்து ஃபோர்த்து பிப்ரவரிக்குள்ள கண்டிப்பாக நிறைய சான்சஸ் இருக்குது. உங்கள் சுய ஜாதகத்தை கீழே கொடுத்துள்ள வாட்ஸ்அப் நம்பரில் ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கான விஷயத்தை துல்லியமாக கணித்து தர காத்து கொண்டிருக்கிறோம். அதே மாதிரி அடுத்தது ஒன்பதாம் பார்வையாக உங்களுடைய ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய மகர ராசியை அவர் பார்க்கிறார். இந்த மகர ராசி அவர் பார்க்கும் பொழுது பாக்யஸ்தானம், தந்தைக்கும் உங்களுக்குமான உறவு வலுப்படும்.
கைக்கு எட்டினது வாய்க்கு எட்டக்கூடிய பாக்கியங்கள் நடக்கும். அதே மாதிரி புதிய வேலை வாய்ப்புகள் சம்பந்தப்பட்ட மிகப்பெரிய ஒரு நல்ல செய்தி, லைஃப் டேர்னிங் பாயிண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஜாப் ப்ராஸ்பெக்ட்ஸ் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். வெளிநாடு சென்று வர வேண்டும், வெளிநாட்டில் செட்டில் ஆக வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கெல்லாம் ஒரு வரப்பிரசாதமாக அமையக்கூடிய வகையில் அந்த ஒன்பதாம் பார்வையானது பர்ஃபெக்டாக உங்களோட அஞ்சு ஏழு ஒன்பதாம் இடத்தை உங்களுக்கு பார்க்குற மாதிரி ராசியில் வக்ரகதி அடைஞ்சு யாருக்கும் இந்த அளவுக்கு நல்ல விஷயத்தில் இந்த பீரியட் அப்படிங்கிறது நைன்த் ஆஃப் அக்டோபர்லேருந்து ஃபோர்த் ஆஃப் பிப்ரவரிக்குள்ள அனைத்து ரிஷபராசி அன்பர்களுக்கும் ஒரு கோல்டன் பீரியட் என்று சொன்னால் அது மிகையல்ல. அதை பயன்படுத்தி கொள்வது என்பது உங்கள் கையில் தான் இருக்கும். பரிகாரம் தீர்வுக்காக என்ன செய்யலாம் அப்படின்னா, முதல்ல நம்ம சொன்ன மாதிரி குரு பகவானுடைய காயத்ரி மந்திரத்தை நூற்றி ஒரு தடவை உச்சாடனம் செய்யும் பொழுது, அதுவும் வியாழக்கிழமை எவ்ரி தேர்ஸ்டே ரெண்டாவது பாயிண்ட் ஒரு ஃபாஸ்டிங் இருந்து குரு பகவானை நவகிரகத்தில் போய் வழிபடுவதும், அதே மாதிரி மூன்றாவது வந்து வீட்டில் ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் சத்யநாராயண பூஜை செய்வதும் மூலியமாக உங்கள் வாழ்க்கையை ஒட்டுமொத்தமாக நீங்கள் மாற்றி அமைத்து ஒரு மிகப்பெரிய வெற்றியை காண முடியும் என்பது எல்லாரும் சந்தேக தேவையில்லை. இதே மாதிரி அற்புதமான கருத்துக்களுடன் வேறு ஒரு மாறுபட்ட தலைப்புடன் உங்களை மறுபடி வந்து சந்திக்கும் வரை என் உயிரினும் மேலான ரிஷபராசி என்பவர்களுக்கு விடை கொடுத்து செல்கிறேன். அதே மாதிரி அடுத்து காணும் வீடியோ முன்னாடி நீங்கள் வந்து மறக்காமல் ஏதோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் விட்டுறீங்க, தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டும். அப்போ தான் நாங்கள் இன்னும் வந்து அடுத்த பெஸ்ட் வீடியோஸ் கொடுக்கறதுக்கான எங்களுக்கு வந்து ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கும் என்று கூறி உங்களை அத்துணை பேரிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.